பாருங்க, வாழ்க்கையில எப்படி பிரச்சனையை கொண்டு வந்து அல்லாஹ் அரவணைக்கிறான். சொல்லுவதுக்கு சொல்கிறேன், அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? உங்க வீட்டுல எங்க வீட்டுல பிரச்சனையை கொண்டாடுறேன்னு அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? நான் உங்க கிட்ட இருக்கிறேன்ற உணர்வை தர வேணும் அல்லாஹ். அவன் ரஹ்மான், அவன் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன், அவன் அன்பாளன், அவன் அன்பாளன். புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் நெருக்கமாக நிற்கிறான். இந்த கண் அவன் தந்தது, இந்த ஹார்ட் அவன் தந்ததுண்டா எல்லாத்தையும் அவன் ஃப்ரீயா தந்து எங்களை துடிக்க விடுவானா? ஒரு நாளும் இல்லை. வல்லாஹி, வரலாறு நெடுகிலும் நீங்கள் போய் பார்த்தால் உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு துரோகம் செய்யலாம், உங்க கணவர் உங்களுக்கு துரோகம் செய்யலாம், ஒரு கணவனுக்கு மனைவி துரோகம் செய்யலாம், தாய் பிள்ளைகளுக்கு துரோகம் செய்யலாம், பிள்ளை தாய்க்கு துரோகம் செய்யலாம். ரஹ்மான் ஒரு போதும் மூமின்களுக்கு துரோகம் செய்ததே இல்லை. நீங்கள் வரலாறில் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உதவியை காட்டுறான். நபியே, எது வரைக்கும் நபியை லேட்டாக்கினான் தெரியுமா? முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவெடுக்கிறாங்க தெரியுமா? கொல்லுவோம் என்று முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவு வரும் வரைக்கும் மதீனாவில் அல்லாஹ் வைக்கிறான். எல்லாரும் அனுப்பிட்டான். 7 மண்டை என் தூதரை கொல்லு பார்ப்போம், என் தூதரை புடி பார்ப்போம். ரப்புல் ஆலமீனுடைய இறக்கத்தை பாருங்க. அல்லாஹ் எதுக்கு லேட்டாக்குறான்? கூட்டத்தோட போவான், வேணாம் எல்லாம் போங்க. ஏன் நபிய நானா தன், அதாவது அவர் எந்த படையும் இல்லாமல் 9 நாட்களுக்கு மேற்பட்ட தூரத்துக்கு அவரை கொண்டு போய் நான் சேர்ப்பேன். முடிய மண்டா எல்லாரும் ஒன்று சேருங்க, அவரை எதையாவது பண்ணலாமான்னு காட்டுங்க. இதுதான் உலகத்துக்கு படிப்பினை. 1.6 பில்லியன் முஸ்லிம்ஸ், 160 கோடி முஸ்லிம்கள் உலகம் எங்கும் ஷஹாதத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாம் பரவுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மக்காவுல அப்படிப்பட்ட நிலைமை. அதுக்கு பிறகுதான் பத்ர், அதுக்கு பிறகுதான் உஹத். அல்லாஹ் எதை காட்ட விரும்புறான் தெரியுமா? பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மூமினுக்கு தன்னுடைய அன்பை காட்ட விரும்புறான், தன் பாசத்தை காட்ட விரும்புறான். என்னாச்சு? பெருமானாருக்கு மெசேஜ் வருகுது, அல்லாஹ் என்னை போ சொல்லிட்டான். நேரடியா வர்றாங்க. அபூபக்கரே கிளம்பு. சுபஹானல்லாஹ், இவ்வளவு எதிர்ப்பு, ஊரை விட்டே போறேன்டா, சும்மா என்ன இங்க இருந்து அக்கரப்பத்துக்கு போற மாதிரியா? ஊரை விட்டே போறேன்டா. தலையை கேட்கிறாங்க, டெட் பாடியை கேட்கிறாங்க, சாடிக்க முடிவு எடுத்துட்டாங்க. அப்ப ஒரே ஒரு ஆளா செக்யூரிட்டி கார்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரே ஒரு ஆள் சும்மா பேசிட்டு போறதுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பாதுகாப்பு அல்லாஹ்வுடையது. என்னாச்சு? அபூபக்கர் வாங்கிட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு. என்ன இது? இப்ப நீங்க அட்டாளச்சேனையில இந்த பக்கம் போனா அக்கரைப்பத்து, அந்த பக்கம் போனா ஒளிவில்.
இப்ப ரசூலுல்லாஹ் எங்க போகணும்? இருக்கிறாங்க மக்காவுல. இந்த பக்கம் போனா மதீனா, சரியா மதீனாவுல இருந்து அடுத்த பக்கம், இந்த பக்கம் போனா அக்கரைப்பத்து, இந்த பக்கம் போனா ஒளிவில் மாறி, இந்த பக்கம் போனா மதீனா, அதுக்கு ஆப்போசிட் பக்கம் யமன். ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? யமன் போறாங்க. மக்காவுக்கு போனால் கொஞ்சம் போய் பாருங்க, ஜபலுர் ரஹ்மா, ரஹ்மான் ஒரு மலை இருக்குது, அதுலதான் சவுர் என்ற குகை இருக்குது. ஜபலுர் நூர், நூர் என்ற மலையில ஈரான் என்ற குகை இருக்குது. ஜபலுர் ரஹ்மா, ரஹ்மா என்ற மலையில தான் சவுர் இருக்குது. கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர், 5 மைல். மக்கா சிட்டியில இருந்து 5 மைல். ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? அக்கரைப்பத்து போறேன்னு ஒரு ஆள் ஒளிவில் பக்கம் போறாரு. கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, மக்காவிலிருந்து 8 கிலோமீட்டருக்கு அண்ணளவா 8 கிலோமீட்டருக்கு அங்கால உள்ள ஜபலுர் ரஹ்மா மலைக்கு ஏறி, உங்களால சில பேருக்கு ஏறவே முடியாது, முட்டி இடுப்பெல்லாம் பிடிச்சிரும், அவ்வளவு மேல இருக்குது. அரபிகள் மாதிரி எங்களால் ஏற ஏறாது. நீங்க அந்த காலத்துல ஏறதை யோசிச்சு பார்த்தா அவங்க எவ்வளவு பலசாலின்னு புரிஞ்சிருப்பீங்க. பாருங்க, அந்த மலைக்கு மேல ஏறி சவுர்ல நிக்கிறாங்க. 3 நாள், வெள்ளி சனி ஞாயிறு 3 நாட்கள் பெருமானார் நிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிய வேகமா ஒரு விமானம் மாதிரி ஒண்ணுல கொண்டு போய் இறக்கலாம். அல்லாஹ் ஒன்றை காட்டுறான், தன்னுடைய இறக்கத்தையும் தன்னுடைய பாதுகாப்பையும் காட்ட நாடிட்டான். அபூபக்கர் வந்து போறாங்க. மக்கா முடிவு செஞ்சுட்டாங்க. மக்கள் உள்ள குஃபார் குறைஷிகள், அரபிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு ஆளை உயிரோட கொண்டு வரதா இருந்தா உசுரோட கொண்டு வரணும்னு ஒண்ணு பண்ணக்கூடாது. இல்லை கொண்டுட்டீங்கன்னா உடம்புல இருந்து இந்த பகுதியை வெட்டி எடுப்பாங்க, தலையை, இந்த தலையை பார்சல் பண்ணி அனுப்புவாங்க. இஸ்லாத்துக்கு போற ஒரு இடத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு. அது அரபிகள்ட்ட பழக்கம். எங்க நடந்துச்சுன்னா, யசீதுடைய ஆட்சி காலத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுடைய பேரண்ட களத்தை வெட்டி ஷாமுக்கு பார்சல் பண்ணி அனுப்பினார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது அரபிகளோட வழக்கம். ஒன்று ஆளை கேட்பார்கள், ஆள் வேணும். அவரை கொண்டுட்டீங்கன்னா முழு பொடியும் இல்லை, இந்த பகுதியா வெட்டி தலையை பார்சல் பண்ணி அந்த இடத்துக்கு அனுப்புவார்கள். என்ன உத்தரவு போட்டாங்க தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க இல்ல, போயிட்டாரு. எல்லாத்துக்கும் அறிவிப்பு, அவருடைய தலை வேணும் இல்ல ஆள் வேணும், கொண்டு வாங்க. 13 வருஷமா இந்த முடிவு எடுக்கல. அட்டாளச்சேரியில ஒரு ஆள் இருக்கிறார், 13 வருஷமா எடுக்காத முடிவு இப்ப எடுக்கிறாங்க, கொல்லணும் என்று. அல்லாஹ் அப்பதான் நபியை அனுப்புறான். சுபஹானல்லாஹ், அப்பதான் நபி அனுப்புறான். கொல்ல வர்றாரு. கொல்லத்துக்கு இப்ப ரொம்ப லேசி. ஏன்னா நிறைய பேர் மதீனாவுக்கு போயிட்டாங்க. இருந்த 10-50 பேர் சரி பாதுகாப்புக்கு நிற்பாங்கன்னா, இருந்தவங்களும் போயிட்டாங்கன்னா இப்ப கொல்றது லேசி. எல்லாத்தையும் அனுப்பி போட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? சூரத்து தௌபாவை புரட்டுங்க, வீட்டுக்கு போய் உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் வல்லாஹி ரப்புல் இஸ்ஸத் நானும் நீங்களும் முஃமினாக இருந்தால் ஒரு போதும் ஒரு போதும் ஒரு போதும் கைவிட மாட்டான், ஒரு போதும் கைவிட மாட்டான். எங்கேயாவது அல்லாஹ் கைவிட்ட சரித்திரம் உண்டா?
இப்ராஹிம் நபி நெருப்புல போட்டாங்க. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் கைவிட்டானா? அல்லாஹ் எனக்கு போதும் என்றான். யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். ஏ நெருப்பே நீ குளிராகி விடு, சாந்தமாகி விடு, இப்ராஹிமுக்கு எதுவும் பண்ணக்கூடாது. சுபஹானல்லாஹ். கஅபத்துல்லாஹ்வில் இருந்து ஒரு பெரிய புரட்சி உருவாகுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் போறார், கடல் குறுக்க நிக்குது. என்ன சொன்னார்கள் அஸ்ஹாபு மூசா? இன்னால் முதற்குள் மூசா மாட்டிட்டோம் அப்பா, ஃபிரௌனுடைய படை பின்னாடி என்றார்கள். மூசா நபி என்ன சொன்னார்? இன்ன மஅய ரப்பி சயஹ்தி, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். ரப்பு என்னோடு இருக்கிறான் அல்ல, என்னுடைய ரப், my Lord, my Lord அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா, என் ரப்பு என்ன அந்த இரக்கத்தோட சொல்கிறார். இன்ன மஅய ரப்பி சயஹ்தி. கடல் குறுக்க நிக்கலாம், பாராசூட் வருகுதா, சப்மரீன் வருகுதா, ராக்கெட் வருகுதா, ஏது என்று எனக்கு தெரியாது. பட் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலு லிமா யுரீத், அவன் என்னோடு இருக்கிறான், கைவிட மாட்டான். என்ன சொன்னான் அல்லாஹ்? கைத்தடியை கீழே அடிங்கள் என்றான். குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம், மலைகள் போன்ற அலைகள் நின்றது. போனார்கள் பனு இஸ்ரவேல் மக்கள். அல்லாஹ் எங்கேயாவது மூமின்களை கைவிட்டானா? எங்கேயாவது கைவிட்டானா? ஆனால் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்கலாம், பிள்ளைகள் தாய்க்கு துரோகம் செய்தார்கள், முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் போட்டார்கள், உம்மாக்கு சீ என்று சொன்னார்கள், காரி துப்பினார்கள். இந்த துரோகத்தை நீங்கள் பரவலாக பார்க்கலாம். ரப்புல் இஸ்ஸத் ஒரு மோமினை வரலாறு நெடுகிலும் கைவிடவே மாட்டான். அந்த மோமினாக நான் இருந்தால், நீங்கள் இருந்தால், வல்லாஹி அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். தாய்மார்களே, ஒரு தாயுடைய கதாபாத்திரம் என்ன? வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன சொல்லணும்? சுபஹானல்லாஹ், அந்த உணர்வை உருவாக்குவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சவுர்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நடந்ததை ஷாஹிதா சொல்லணுமே, அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் பக்கத்துல ஒரு தோழர் போன நேரத்துல என்னெல்லாம் நடந்துச்சுண்டு உண்மை பேசுறவரால் சொல்லணுமே, அவர் உலகத்துக்கு சொல்லணுமே. அந்த இன்சிடென்ட்டை கண் கூட பார்க்கறதுக்கு ரசூலுல்லாஹ் அவரை பக்கத்துல அல்லாஹ் வச்சிருந்தார். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஜபலுர் ரஹ்மா மலை ஏறிட்டு ஒருத்தன் வந்துட்டான். எங்க வந்துட்டான்டா? சவுர் கிட்ட வந்துட்டான். குகைக்குள்ள உள்ளவங்களுக்கு விளங்குது, முன்னாடி ஒரு ஆள் வர்றான். யா ரசூலல்லாஹ், இந்த செலந்தி கூடு கட்டிச்சு பள்ளி கத்திச்சு அதெல்லாம் போய்க்காத. புகாரில் நீங்க இந்த செய்திகளை பார்க்கலாம், தெளிவான சனதோட நிறைய ஹதீஸ் கிதாப்ல வருது. வர்றாங்க, யா ரசூலல்லாஹ் கால் தெரிகிறது, யா ரசூல், அவன் குனிந்தால் எங்களை கன்றுவான் யா ரசூலல்லாஹ். நான் கேட்கிறேன், மக்காவுக்கு போனா உம்ராக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க, கொஞ்சம் நேரம் சும்மா போனா உட்கார்ந்து யோசிங்க. இதெல்லாம் இவ்வளவு பெரிய மலை, இந்த மலையில இப்படி ஒரு குகை, ரோட்ல போற வழியில ஊடுன்னா பரவாயில்ல எட்டி பார்த்துட்டு போலாம். இந்த மலையை ஏறி வர்றவன் அப்படி என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறி இருப்பான். ஒரு மூளையும் விடக்கூடாது, எந்த முக்கும் விடக்கூடாதுன்னு தானே ஏறி இருப்பான். ஒரு மலையை காட்டுல தேடுற ஒருத்தன் அந்த மரம் இந்த மரம் எல்லாத்தையும் தேடுவானா? இந்த மலையை கொஞ்சம் பாருங்க, ஜபலுர் ரஹ்மாவை சௌர கொஞ்சம் பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு ஏறினவன் குகையா இருந்தா எட்டி பார்க்காம போவானா?
சுபஹானல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு காட்டின அல்லாஹ் அவனுக்கு காட்டல உள்ளக்குள்ளவர்கள் கிட்ட வந்தான். யா ரசூலல்லாஹ், குனிந்தால் தெரிந்துவிடும். லா தஹ்சன் யா அபா பக்கர். ரசூலுல்லாஹ்வுடைய நெத்தி வேர்த்தால் வடியல்ல. கொல்ல போறாங்களா, முடிஞ்சா உசுறு போதா, ரெண்டு பேரும் கோயிலையே அம்புட்டு பேரையும் அனுப்பிட்டோமே, எல்லாம் மதீனாவிலே அவங்களோட சேர்ந்து போயிருந்துச்சு, தேவையில்லாம ரெண்டு பேரும் மாட்டிட்டோமே, இங்க வந்து மாட்டிட்டோமே. லா தஹ்சன் யா அபா பக்கர், அபூபக்கர் பயப்படாதீங்க, வல்லாஹு மஅனா, அல்லாஹ் எங்களோட. சூரத்து தௌபா, எனக்கு அது ஓதி காட்டுறதுக்கு நேரம் இல்லை. சூரத்து தௌபா 9வது அத்தியாயம், அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான் நடந்த சம்பவத்தை, என்ன சொன்னார். புகாரில் இந்த செய்தி வருகிறது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்க்கு என்ன வேண்டியிருந்துச்சு தெரியுமா? கிட்ட வருவான், அவனுக்கு கேளுமெண்டா ஒரு முடி அசைக்க சொல்லுங்க பாப்போம், ஏதாவது உங்க கையை வைக்க சொல்லுங்க பாப்போம். கிட்ட வருவான், என் பாதுகாப்பை நீங்க நேரடியா பாருங்க. கிட்ட வந்தவனுக்கு தெரியாது உங்களை நான் மதீனாவுக்கு கொண்டு போவேன்டா, கொண்டு போவேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பறைசாட்டுகிறான் தெரியுமா? ஏன் இவ்வளவு தூரத்துக்கு எடுத்தான் அல்லாஹ்? ஏன் ஒத்தனை அவ்வளவு தூரத்துக்கு அனுப்பினா? அவ்வளவு தூரத்துக்கு அனுப்பிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் பாதுகாக்க நினைச்சா கிட்ட கொண்டாந்து தோக்க வச்சு கண்ணை வச்சு சுட போறேன்னு சொல்லுவான், புல்லட் வராது. அவ்வளவுதான். ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்பு வந்தால் அவன் உத்தரவாதம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்க குழந்தைகளுக்கு உத்தரவாதம். அவன் பாதுகாப்பு கொடுத்தால் சுபுகு தொழுதவர்களுக்கு அவன் பாதுகாப்பு கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார் அவன் பாதுகாப்பு கொடுத்தால் இந்த உலகமே சேர்ந்தாலும் அல்லாஹ் அதை சொல்லி காட்டான் நபிக்கு சூரத்து தௌபால, எல்லோரும் உங்களை கைவிட்டு விட்டார்கள், எல்லாரும் உங்களை விட்டு விட்டார்கள். ஏன்? நீங்கள் ஜினா செய்ததுக்காக, நஊது பில்லாஹி மின்ஹா, நீங்கள் அநியாயம் செய்ததுக்காக, நீங்கள் செய்த நன்மைக்காக எல்லாரும் உங்களை எறிந்து விட்டார்கள். அல்லாஹ் உங்களுக்கு கை கொடுத்த நிலைமை என்கிறான் அல்லாஹ்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.